Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா twelfth computer science important questions தான் பார்க்க போகிறோம். சாப்டர் வைஸ் இருக்குது. Important one mark, two mark, three mark, five marks இருக்குது. எல்லா சாப்டருக்கும் தேவையான எல்லா one mark, two mark, three mark, five marks இருக்குது. இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், நீங்கள் ஷுவராக செவன்ட்டிக்கு செவன்ட்டி மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். இதில் கொடுத்துருக்க எல்லா கொஸ்டினையும் ஸ்கிப் பண்ணாமல் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இயர் வைஸும் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், ஷூராக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். பப்ளிக் எக்ஸாம் நல்லா அட்டன் பண்ணுங்கள். Thank you, all the best.